வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது diabetic foot ulcer. காலில் அந்த சர்க்கரையினால் வரக்கூடிய காலில் இருக்கிற கேங்க்ரீன் அண்ட் காலில் இருக்க புண்ணு, இதனால் அந்த விரல், கட்டை விரல், இந்த சின்ன விரல்லாம் எடுக்கிறது பற்றி நாம் பேச போகிறோம். அது வந்து அது எப்படி நம்ம சரி செய்யலாம். ஸோ இது எதனால் வருது இந்த diabetic foot ulcer? உடம்புல இவ்வளோ பாகம் இருக்குது, ஏன் காலில் பாதிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலில் வந்து சின்னதாக ரத்த குழாய்கள், மைக்ரோ கேப்லரிஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ரத்த குழாய்களில் தான் அடைப்பு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்குது. அண்டு ரத்த குழாய்கள் க கையிலையும் அடைக்கும். பட்டு இது வந்து அந்த மோஸ்ட் டிபெண்ட் பொசிஷன் எகென்ஸ்ட் அந்த கிராவிட்டி எதிர்த்து ரத்தத்தை வந்து மேலே தள்ளணும். அந்த அந்த தள்ளக்கூடிய கெப்பாசிட்டி ப்ராப்ளம் ஆயிரும். அண்ட் ரத்த குழாய் வந்து பிளாக் ஆயிடுது. ஸோ இது இந்த பிளாக் ஆகிறதுனால இந்த மா சதைகளுக்கு, இந்த அணுக்களுக்கெல்லாம் போய் இந்த ரத்தமும் ஆக்சிஜன் சேர்றதில்ல, நியூட்ரியன்ஸ் அதை உணவுப் பொருட்கள்லாம் போய் சேர்றதில்ல, எனர்ஜி சேர்றதில்ல. அதனால் அது வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக செல்ஸ் செத்து போய் கேங்க்ரீன் மாதிரி ஆயிடுது, கருப்பாயிரும் அந்த விரல். அதை எடுக்கலைன்னா என்ன ஆகும்னா அந்த இன்ஃபெக்ஷன் வந்து அப்படியே காலில் மேலே வந்து அப்படியே டோட்டலாகவே பாடி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகி உயிருக்கே ஆபத்தாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் அந்த விரலை கட் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த ப்ராப்ளம் வந்து சர்க்கரை நோயாளிகள் ரொம்ப நாள் சர்க்கரை இருந்துகிட்டு இருந்ததுன்னா பெரிய ரத்த குழாய்களும் பிளாக் ஆகும், சின்ன ரத்த குழாய்களும் பிளாக் ஆகும். இதுக்கு வந்து ஒரு மாத்திரை, ஒரு இன்ஜெக்ஷன் சொல்லலாம். அந்த இன்ஜெக்ஷன் வந்து பைகாப்லர்மின் அப்படின்னு, பைகாப்லர்மின் ஒரு இன்ஜெக்ஷன் வந்து எஃப்டிஏ அப்ரூவ்டு இன்ஜெக்ஷன்னு. அது வந்து அந்த புண்ணாயிருக்கிற இடத்துலையே நம்ம இன்ஜெக்ட் பண்ணலாம். அண்டு இந்த காஃப் மசில்லையும் மசில்ஸ்லேயும் இன்ஜெக்ஷன் போடலாம். போட்டால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இரத்த குழாய்களை திரும்ப புதுசாக உருவாக்குது. அந்த ப்ரோக்ராம் செல் டெத்து வந்து கொஞ்சம் கம்மி பண்ணுது, புண்ணை வந்து சீக்கிரம் ஆற வைக்குது. ஸோ இதுக்கு அடுத்த ஒரு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட்டு ஆல்டர்னேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம stem cell therapy, mesenchymal stem cells. இந்த மீசன்கைமல் ஸ்டெம் செல்ஸ் வந்து நான் அதோட வேலை என்னென்னா, ஆன்ஜியோஜெனசிஸ், புதுசாக ரத்த குழாய்களை உருவாக்கும், அந்த இன்ஃப்ளமேஷன் சொல்கிற அந்த புண்ணு ஆகக்கூடிய தன்மையை வந்து கம்மி பண்ணும். இம்யூனோ மாடுலேட்டரி எஃபெக்ட், ஏதாவது ஆட்டோ இம்யூன் ரியாக்ஷன் ஏதாவது இருந்ததுன்னா நம்ம எதிர்ப்பு சக்தி அணுக்களை வந்து சீராக வேலை செய்ய வைக்கும். அண்ட் இந்த ரீஜென்ரேட்டிவ் மெக்கானிசம், இப்போ ரத்த குழாய்கள் டேமேஜ் ஆகிருக்குது, அதில் இருக்கிற செல்ஸ் டேமேஜ் ஆகிருக்குதுன்னா அதை வந்து திரும்ப உற்பத்தி பண்ணக்கூடிய திறன் அது உண்டாக்குது. அண்ட் அப்பாப்டோசிஸ்ன்னு சொல்கிறது, அந்த ப்ரோக்ராம்டாக வந்து அந்த செல்ஸ் வந்து செத்துக்கிட்டே இருக்கும். அந்த சாகிறதையும் தடுக்குது. இதனால் அந்த புண்ணு நல்லா ஆறுது. அண்டு இதில் திரும்ப திரும்ப வரக்கூடிய பிரச்சனைகள் ஓரளவுக்கு சீர் செய்யலாம். பட் இந்த இதில் வந்து சர்க்கரை நான் வந்திருக்கிறது மோஸ்ட்லி ஜெனட்டிக் ப்ராப்ளம்னால தான், ஜீன்னால. அந்த ஜீனை சரி பண்ணால் தான் கம்ப்ளீட் க்யூர் கிடைக்கும். ஸோ இது வந்து க்யூர் இல்லை, அதை வந்து ஒரு லெவலுக்கு நான் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறதுக்கு, ஒரு வாழ்க்கையை வந்து ஒரு நல்லா மேம்படுத்துறதுக்கு இது வந்து இந்த ஸ்டெம் செல்ஸ் ரொம்ப உபயோகமாக இருக்குது. இதை பற்றி உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீங்கள் நம்மளோட சசி ஐ கேர் இந்த ஃபோன் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். diabetic foot ulcer பற்றி இந்த ஹென்லி அட்டால் ரெண்டாயிரத்தி பதினாலு ஜேர்னலில் இந்த இதை பற்றி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நிறையா இந்த சயின்டிஃபிக் ரிவ்யூஸ் எல்லாம் நம்ம போட்டுட்ருக்குறோம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you, doctor Sasi.